புளியந்தோப்பு சூளை பகுதியை சேர்ந்த மக்களுக்கு, பட்டாளம் சேர்ந்த மக்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த தடவை வர்தா புயலுக்கு முன்னால் வந்த புயல் தண்ணி மழை, அதில் அந்த மாதிரி மழை தான் இப்போ பேஞ்சிட்டு இருந்தது. இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இருக்கும்னு சொல்கிறாங்க மக்கள், அதாவது வானிலை ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த புளியந்தோப்பு பட்டாளம் பகுதி உள்ள எழுந்தருளுள்ள பெரிய ஆஞ்சநேயர் கோவில், அதுக்குள்ளே தண்ணி புகுந்துடுச்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மழையில் தண்ணி போகிறது தான் செய்யும். ஏன்னா பெரிய மழை. அமெரிக்கா, சைனா, ஜப்பான்லேயே வந்து தண்ணியெல்லாம் இந்த மாதிரி தான் நிற்கிறது சகஜம் தானே. அதனால் இப்போ வந்து தமிழக அரசாங்கம் இந்த இடத்துல வந்து இடுப்பளவு தண்ணி இருக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிகாரிகளை வச்சு தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சிறப்பாக இருக்குது. புளியந்தோப்பில் ஹை ரோட்டில், புளியந்தோப்பு ஹை ரோட்டில் தண்ணி கொஞ்சம் கூட கிடையாது. டிம்லஸ் ரோட்டில் தண்ணி கிடையாது, ஸ்டாரகன்ஸ் ரோட்டில் தண்ணி கிடையாது. இந்த ஆஞ்சநேயர் கோயில் பகுதியில் மட்டும் இருக்கிற தண்ணியை வந்து நைட்லேருந்து லாரிகளை வச்சு தண்ணியை அப்புறப்படுத்திகிட்டு இருக்காங்க. சிறப்பான வேலை நடந்துகிட்ருக்கு. ஆனால் இது வரைக்கும் இந்த அறுபது வருஷத்தில் இப்படி ஒரு வேலை நடக்கலை. தமிழக அரசாங்கத்துக்கும் அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் இந்த ஏரியா சார்பாக, மற்ற ஏரியாவில் எப்படி இருக்குன்னு தெரியல, இந்த ஏரியா சார்பாக தலை சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் சிறப்பான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த அதிகாரிங்க, மெட்ரோ வாட்டர் அதிகாரிங்க, குடி குடிநீர் வாரிய அதிகாரிங்க எல்லாரும் வந்துட்டு நிறைய சிறப்பான வேலை செஞ்சிட்ருக்காங்க. தண்ணி இல்லை நீங்கள் இந்த பாருங்கள், அந்த ரோடெல்லாம் தண்ணி எப்படி நிற்கணும், அந்த கோயிலெலாம் முழுகி போயிருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் தண்ணி. இப்போ வந்து சூப்பராக இருக்குது ஏரியா. இப்போ வண்டியெல்லாம் நல்லா போகுது. போன வாட்டிலாம் வண்டிலாம் போக முடியாது, அப்படியே அங்கங்கே ஷட் டவுன் ஆகி நின்றுடும் வண்டி. இப்போ சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் இந்த மெட்ரோ வாட்டர் அதிகாரிகளுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சிறப்பான வேலை நடந்துகிட்ருக்கு. வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.